எனக்கு நினைவிருக்குது, எழுபதுகளில் இப்படி ஹிந்தி திரைப்படங்கள் இருக்கும்.
Most of them.
நான் பெரும்பாலும் பார்த்ததில்ல. ஆனா பலாத்கார நிபுணர்கள்னு சில நடிகர்கள் இருக்கிறதா பார்த்தவங்க வந்து சொல்லுவாங்க.
See, there is violence in the society, hide it, but are you glorifying it or are you
சமூகத்துல வன்முறை இருக்குது, அதை மறைக்க வேண்டியதில்லை. ஆனா நீங்க அதை கொண்டாடுற மாதிரி காட்டுறீங்களா, அல்லது இது முறையில்லைன்னு மக்கள் சொல்ற மாதிரி காட்டுறீங்களா?
நமஸ்காரம் சத்குரு. சேக்ரெட் கேம்ஸ்னு அழைக்கப்படுற tv தொடரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. இது மிகவும் பெயர் போன தொடர், அவப்பெயரும் வாங்கின தொடர். இதில் நிறைய பாலியல் காட்சிகளும் வன்முறை காட்சிகளும் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கலைக்கும் பொழுதுபோக்குக்கும் இவ்வளவு இடம் கொடுக்கணுமா? இல்லை இது மாதிரியான தொலைக்காட்சி தொடர்கள் இன்றைய தலைமுறையில் பிரபலமாகி இருக்கிறது கவலைக்குரிய விஷயமா?
நான் கேள்வியை சரியா புரிஞ்சிருக்கிறேனா?
You're asking
இவ்வளவு வன்முறையும் பாலியலையும் சித்தரிக்கிற தொடர் எதற்காகன்னு கேட்கிறீங்களா? இது ஏன் பிரபலமா இருக்குது, அல்லது இதை நாம அனுமதிக்கலாமா? கேள்வி இதுதானா?
இல்லை அது ஒரு கலையாக அனுமதிக்கப்படணுமா? இது பரவாயில்லையா?
See, the danger
இந்த விஷயத்தை பத்தி நம்ம பேசினாலே அதுல உள்ள ஆபத்து என்னன்னா, இதுக்கு பதில் சொன்னா உடனே சிலர் சரி தப்பு பத்தின அவங்களுடைய சொந்த கருத்துக்களை மற்றவங்க மேல திணிக்கலான்னு நினைப்பாங்க.
addressing this, if you address this question, immediately some people
அது வேலை செய்யாது.
not work.
சுதந்திரமான ஒரு சமுதாயத்தில் அது வேலை செய்யாது.
At the same time,
அதே சமயம்
is violence
திரைப்படத்துல எல்லாம் காட்டுற கொடிய வன்முறையும் ரொம்ப அடிமட்டமான பாலியலை காட்டுறதும் பொதுவா பாலுணர்வுனாலே ஒரு பெண் அவ்வளவா நல்ல முறையில் நடத்தப்படாததை தான் சித்தரிப்பாங்க.
ways of uh, treated
எனக்கு நினைவிருக்குது
not necessarily a nice way. I remember,
எனக்கு நினைவிருக்குது எழுபதுகளில் இப்படி ஹிந்தி திரைப்படங்கள் இருக்கும்.
I did not see most of them, tell that there were some actors,
நான் பெரும்பாலும் பார்த்ததில்லை. ஆனால் பலாத்கார நிபுணர்கள்னு சில நடிகர்கள் இருக்கிறதா பார்த்தவங்க வந்து சொல்லுவாங்க. ஒரு படம் விடாம ஒரு கற்பழிப்பு காட்சி இருந்தே ஆகணும்.
every movie to be one rape, became almost like
கொஞ்ச காலத்துக்கு இதுதான் வாடிக்கைங்கிற மாதிரி இருந்துச்சு.
So all those people
ஏ சான்றிதழ் இல்லாததுனால
as children,
குழந்தைகளா இருக்கும்போதே அந்த படங்களை போய் பார்த்தாங்க.
adult certification,
அப்போ யார் வேணும்னாலும் அந்த படங்களை பார்க்க முடியும்.
they thought this.
அவங்க ஒரு பெண்ணை இப்படித்தான் நடத்தணும்னு நினைச்சாங்க.
Now when rape happens, why are you surprised that
இப்போ தெருவில் பலாத்காரம் நடக்கும்போது நீங்க ஏன் அதிர்ச்சி அடைகிறீங்கன்னு நான் கேட்கிறேன்.
we have cultivated?
நம்ம தான் அவங்கள வளர்த்துருக்குறோம்.
All said and done, cinema may be,
அது எப்படி இருந்தாலும் cinema ஒரு வணிக ரீதியான தொழிலா இருக்கலாம்.
it has a
ஆனா அது சமூகத்து மேல இந்த மாதிரி ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துது.
See, in
வேற சில நாடுகள்ல மக்கள் படத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு போனதும் அதை மறந்துடுவாங்க.
people watch, here it's not like we even
இங்க அப்படி இல்லை. நம்ம அவங்கள தேர்தலில் கூட ஜெயிக்க வைக்கிறோம்.
Because
ஏன்னா இங்க சினிமாங்கிறது வெறும் சினிமாவா இல்லை.
cinema is…
சினிமாங்கிறது இந்த நாட்டில் யதார்த்தத்துக்கும் மேலானது.
So when it is like that,
அப்படி இருக்கிறப்போ அதை இன்னும் பொறுப்பாக நடத்தணும்னு நான் நினைக்கிறேன்.
what is it that you're trying to
நம்ம உருவாக்க முயற்சிக்கிறது என்ன?
If you try to control it from outside, it will become ugly.
அதை வெளியில இருந்து கட்டுப்படுத்த முயற்சி செஞ்சா அது அசிங்கமாயிடும்.
If people use just about
மக்கள் சமுதாயத்தை பணையம் வச்சு எதையும் எல்லாத்தையும் பயன்படுத்தி பணம் பார்க்க நினைச்சா அது நிச்சயமா அசிங்கமானது.
so I don't know
அதனால இந்த tv தொடர் என்னன்னு எனக்கு தெரியாது.
uh,
ஏன்னா அந்த பக்கம் பார்க்கறதுக்கே எனக்கு நேரம் கிடைக்கிறது இல்லை.
place, whatever it is,
அது என்னவா இருந்தாலும் என்ன அர்த்தத்தில் காட்டுறாங்கன்னு தெரியல.
there is violence in the society, you don't have to show it.
சமூகத்தில் வன்முறை இருக்குது, அதை மறைக்க தேவையில்லை, அதை காட்டலாம்.
There is sexuality in the society, you don't have to hide it.
சமூகத்தில் பாலுணர்வு இருக்குது, அதை மறைக்க வேண்டியதில்லை, அதை காட்டலாம்.
But are you glorifying it or are you showing it in a way that people say not the way?
ஆனால் நீங்கள் அதை கொண்டாடுற மாதிரி காட்டுறீங்களா, அல்லது இது முறையில்லைன்னு மக்கள் சொல்கிற மாதிரி காட்டுறீங்களா?
You showed a rape because it happened.
பலாத்காரம் நடந்ததால் அதை காட்டுனீங்க.
When people see it, it's not the way.
மக்கள் அதை பார்க்கும்போது இது முறையில்லை அப்படின்னு சொல்லணும்.
If they think, wow, this is the way, what kind of society are you creating?
ஆனால் அவங்க ஆஹா இதுதான் வழின்னு நினைச்சா நீங்கள் எந்த மாதிரியான சமூகத்தை உருவாக்குறீங்க?
So, many times this has come in various different forms, question.
பல முறை பலவிதமான வடிவத்தில் எனக்கு இப்படிப்பட்ட கேள்வி வந்திருக்குது.
I think people are hiding behind
மக்கள் கலைக்கு பின்னால ஒளிஞ்சுக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் எதுவும் தவறா சொன்னா மன்னிக்கணும்.
people are hiding.
கலைங்கிற சொல்லுக்கு பின்னால மக்கள் ஒளிஞ்சுக்கிறாங்க.
If it is art,
அது கலையா இருந்தா இவ்வளவு வணிகமயமா இருக்கக்கூடாது.
you're doing
நீங்க வணிகம் செஞ்சுட்டு அதை கலைன்னு சொல்லிக்கிறீங்க.
art. There may be some artistic involved in it, we appreciate that.
அதுல கொஞ்சம் கலையும் பங்கு வகிக்கலாம், அதை நம்ம பாராட்டுறோம்.
But the time when we were growing up, there were art movies.
ஆனா நாங்க வளர்ந்த காலத்துல கலை திரைப்படங்கள் இருந்துச்சு, வணிகமயமான திரைப்படங்களும் இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை.
Now there is no such thing.
வணிக ரீதியான திரைப்படங்களா கலையான்னு இல்லை.
Movies are art. So
வணிக ரீதியான திரைப்படங்கள் அடிப்படையா பணம் சம்பாதிக்கிறதுக்குன்னு உருவாக்கப்படுது. பணம் சம்பாதிக்க யாரோ முதலீடு செய்யறாங்க. வணிகத்துல தப்பு எதுவும் இல்லை, வணிகத்துல தவறு இல்லை.
nothing wrong with nothing wrong with
நாட்டுல வர்த்தகம் எல்லா நிலையிலையும் வளர்ச்சி அடையணும்.
develop in all levels.
அதனால
So entertainment is also commerce, it's fine.
பொழுதுபோக்கும் வணிகம்தான், இது பரவாயில்ல. அது வணிகமா இருந்தா அதை கட்டுப்படுத்தணும், முறையா இருக்கணும்.
If it is commerce, then it must be controlled, proper. For every commerce, there is a, a certain amount of control, isn't it, in a society?
ஒவ்வொரு வர்த்தகத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு கட்டுப்பாடு சமூகத்துல இருக்குது இல்லையா?
In this society, though today everybody, at least a large big percentage of population is drinking, still we are holding on to it.
இந்த சமூகத்துல இன்னைக்கு மக்கள் தொகையில ஒரு பெரிய பகுதி குடிக்கிறாங்க. அப்படிங்கிற போதும் மதுபானத்தை விளம்பரப்படுத்தக்கூடாதுங்கிறத நம்ம இன்னும் கடைபிடிக்கிறோம். அவங்க ஒரு மது பாட்டில காட்டி CD மற்றும் இசைன்னு சொல்லுவாங்க, ஆமாவா இல்லையா?
Bottle, alcohol bottle.
Yes or no? Sparkle water.
அது பரவாயில்ல, ஆனா சீடிக்கும் இசைக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு வந்துச்சுன்னு புரியலையே.
Sparkle.
எப்படி இருந்தாலும் இது சமூகத்துல பெரிய விதத்துல தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுங்கிறத நம்ம பார்க்கிறப்போ அதுக்கு கட்டுப்பாடுகள் இருக்குது.
So, if
ஏதோ ஒன்று சமூகத்துல தாக்கம் ஏற்படுத்த போகுதுன்னா அதுக்கு ஏதோ ஒரு வித கட்டுப்பாடு இருக்கணும். இதுல ஏதோ ஒரு அரசு நிறுவனம் கட்டுப்பாட்டை திணிக்கிறதுக்கு பதிலா சுயமா கட்டுப்பாடுகள் வச்சுக்கிறது சிறந்தது. ஏன்னா வெளியில இருந்து திணிச்சா அது வேற மாதிரி ஆயிடும், மிகவும் அசிங்கமாயிடும். அதை பத்தி எதுவும் தெரியாத ஒருத்தர் செஞ்சா அசிங்கமாயிடும். இது மக்கள் எதை பார்க்கணும் எதை பார்க்க கூடாதுங்கிறது தீர்மானிக்கிறத பத்தினது இல்லை, இது சமூகத்தை எங்க கொண்டு போக விரும்புறோம் அப்படிங்கிறத பத்தினது.
It is
இப்போ இந்த தொலைக்காட்சி தொடர் பத்தி எனக்கு தெரியாது.
I'm
நான் தொடர்ந்து பேசி வர்ற ஒரு விஷயம்
the… what is this? Uh,
இந்த வீடியோ கேம்ஸ். அஞ்சு வயசு குழந்தை மக்களை சுட்டு தள்ளுறதால சந்தோஷமாகுது. அதை மட்டும்தான் அந்த குழந்தை விளையாடுது. அது மக்களை சுடுறது சுடுறது சுடுறதுன்னு ஸ்க்ரீன்ல அதை ரசிக்குது. இது ஸ்க்ரீன்ல நல்லதுதான், ஏன்னா எங்கேயும் ரத்தம் சிந்தாது, அதனால பரவாயில்ல. அங்க அது சிந்தும், ஆனா பரவாயில்ல.
okay. Now when he becomes eighteen, doesn't he want to get
இப்போ அவனுக்கு பதினெட்டு வயசாகிறப்போ அவன் அது கொஞ்சம் நிஜமாகணும்னு விரும்ப மாட்டானா?
Hello? In United States, school shootings are happening.
அமெரிக்காவில் பள்ளியில துப்பாக்கி சூடு நடந்து வருது. மக்கள் இது அமெரிக்காவில் மட்டும்தான் நடக்கணும்னு நினைக்கிறாங்க.
It's an American phenomenon. No, no, no. If there were guns in Indian homes,
இல்லை இல்லை இல்லை, இந்திய வீடுகளில் துப்பாக்கி இருந்தால் இங்கேயும் நடக்கும்.
it will happen. Hello? You think it won't happen?
நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
In America, in every home, there is more than one weapon, all right?
அமெரிக்காவில் ஒவ்வொரு வீட்லையும் ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆயுதங்கள் இருக்குது. வீடுதோறும் குறைஞ்சது ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆயுதங்கள் இருக்குது.
In almost every home, there is more than one weapon, minimum.
குறைஞ்சது
There is at least a shotgun and a handgun.
ஒரு ஷாட்கன்னும் ஒரு கை துப்பாக்கியுமாவது நிச்சயமா இருக்கும். அது இல்லை, நான் நிஜமான ஆயுதங்களை சொல்கிறேன்.
Not that, I'm saying real, real firearms. Yeah. So there is excess, so it is only happening in America.
அது எட்டுற தூரத்தில் அங்கே இருக்குது, அதனால அமெரிக்காவில் மட்டும்தான் நடக்குது. ஆனால் இந்திய வீடுகளில் ஆயுதங்கள் இருந்திருந்தா இங்கேயும் குழந்தைகள் ஒருத்தர் ஒருத்தர் சுட்டு தள்ளி இருப்பாங்க, அது உறுதி.
But if there were weapons in Indian homes, even here children would be shooting each other. For sure.
உணர்ச்சிகளுக்கு தீப்பிடிக்கும்போது நீங்க சுட்டு தள்ள விரும்புவீங்க இல்லையா?
Emotions fire up, you want to shoot, isn't it?
நாலு அஞ்சு வயசுலேருந்தே எப்படி மக்களை சுட்டு தள்ளுறதுங்கிறதுக்கு நீங்க பயிற்சி செஞ்சு வந்திருந்தா உங்களுக்கு பதினாறு பதினேழு பதினெட்டு வயசாகிறப்போ அது நிஜமாகணும்னு விரும்புவீங்க தானே?
So from the age of four, five, when you real,
அப்போ உண்மையான ரத்தத்தை பார்க்க விரும்புவீங்க தானே? அதுல என்ன தப்புன்னு எனக்கு தெரியல. உங்க குழந்தைகளை ஸ்கிரீன்ல இதை செய்யறதுக்கு நீங்க தொடர்ந்து பயிற்சி கொடுத்திருந்தா
if you your children to do this continuously, what is the problem real?
அவன் நிஜமாவே அதை செஞ்சானா என்ன பிரச்சனை? அல்லது அவனோட நண்பன் அதை நிஜமாக்கி உங்க குழந்தைய சுட்டு தள்ளுனா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு நான் கேட்கிறேன்.
Friend gets real and he shoots your child, what is the problem I'm asking?
Because you must
ஏன்னா சில செயல்களுக்கு சில விளைவுகள் உண்டுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும்.
consequences. This must be handled responsibly
இந்த விஷயங்களை இதை உருவாக்குற மக்கள் பொறுப்போட கையாளணும்.
things. If you bring laws for everything, then society becomes ugly.
நீங்க எல்லாத்துக்கும் சட்டம் கொண்டு வந்தா சமூகம் அசிங்கமாயிடும். அரசால இதையெல்லாம் நிர்வகிக்க முடியாது.
Cannot manage these things.
மக்கள் தான் இதையெல்லாம் கையாளணும்.
People So if somebody makes such a thing, people should not go and watch it.
அதனால யாராவது இப்படி படம் எடுத்தா அதை மக்கள் போய் பார்க்கக்கூடாது. ஆனால் அப்படி இல்லை, மக்கள் எல்லோரும் போய் பார்க்க விரும்புவாங்க.
But no, they all want to go and see.
அதனால எங்கேயோ அவங்க அதை ரசிக்கிறாங்க இல்லையா?
So somewhere they enjoy isn't it? Today you see any of the Hollywood movies, it's not like before.
இன்னைக்கு நீங்கள் எந்த ஹாலிவுட் படத்தை பார்த்தாலும் அது முன்னால் இந்த மாதிரி இல்லை.
Before also they were shooting, but now it comes, the bullet enters the brain, splash, and there is a rerun.
முன்னாடி அவங்க சுட்டு தள்ளிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த தோட்டா வந்து மண்டைக்குள்ளே நுழைஞ்சு மூளை சிதறும். இதை திரும்ப காட்டுவாங்க. மறுபடியும் slow மோஷனில் தோட்டா வந்து மூளை எல்லா பக்கமும் சிதறி போகும்.
Again it comes in slow motion and splashes all over the place. People are enjoying.
மக்கள் அதை ரசிக்கிறாங்க. நீங்கள் இந்த விஷயங்களை எல்லாம் ரசிக்க ஆரம்பிச்சா அப்போ தெருவில் நடக்கிற வன்முறையை தவிர்க்க முடியாது.
Once you enjoy then violence, it's just a question of graduation.
அதுதான் அதுக்கு அடுத்த படிநிலை இல்லையா? அதனால நம்ம எப்படிப்பட்ட சமுதாயத்தை உருவாக்க விரும்புகிறோம்?
So, what kind of society we want to create? All those people who influence the society in a big way,
சமூகத்தில் பெரிய தாக்கம் ஏற்படுத்துகிறவங்க எல்லோரும் கலைஞர்களோ, அரசியல்வாதிகளோ, ஊடகவியலாளர்களோ, ஆன்மீக தலைவர்களோ, மதத் தலைவர்களோ, மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்கிறவங்க யாரா இருந்தாலும்
artists, politicians, media people, spiritual leaders, religious leaders, whoever has influence over people, they must
அவங்களுக்குள்ள அவங்களே பார்க்கணும்.
see
நம்ம செயல்களுடைய விளைவு என்னங்கிறத அவங்க பார்க்கணும்.
this much must come.
இந்த அளவு பொறுப்பு வரணும்.